மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 11, 12, 1ஆம் இடங்கள்ல இப்போது சந்திரன் இருக்கிறார். இரண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல வாரத்தின் ஆரம்பத்திலே இருக்கிறது. லாபங்கள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. அதாவது திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கோர்ட்டு கேஸு, சட்ட நடவடிக்கைகள் போன்றவைகள் இருப்பவர்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள்ல வழக்கு வாய்தாரில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. யாரையாவது ஒருத்தர்கிட்ட காரியம் சாதிச்சுக்கணும், சக்சஸ் பண்ணணும், முடியாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அப்படியே முடிச்சு காட்டணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் 2 நாளான முதல் திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த நாட்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாரத்தில் சந்திராசிரமம் உங்களுக்கு கிடையாது. அதனால பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. ராசியிலேயே சந்திரன் 12ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்ந்திருப்பது, நடுப்பகுதியில் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல சேர்ந்திருக்கிறாரு. அந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 6ஆம் இடம் சுபத்துவம் அடைகிறது. ஆக சுப கடன்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு. ஹவுசிங் லோனு, வாகனம் வாங்குறதுக்கான லோனு, இந்த மாதிரியான ஒரு சிறு சிறு செலவுகளுக்கு கடன் வாங்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் அப்போது நடக்கும். எதிரிகளை அடக்க முடியும், எதிர்ப்புகளை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். யார் யார் முன்னாடியே நம்ம தோளில் கை போட்டு பேசிக்கிட்டு பின்னாடி நம்மளை பற்றி புறம் சொல்றாங்க என்பது மாதிரியான விஷயங்களை அப்போது அடையாளம் பார்க்கக்கூடிய ஒரு தன்மைகள் அந்த காலகட்டங்களில் இருக்குங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராசியிலேயே சந்திரமங்கல யோகம் ஏற்படுகிறது. 6ஆம் அதிபதி வலுத்து ராசியில் இருந்தாலும் கூட அவர் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மை, சகோதர மேன்மை, குறிப்பாக ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், பில்டர்கள், செம்மண் நிறத்தை சம்பந்தப்பட்டவர்கள், செங்கல் நிறம், செங்கலே செம்மண்ல தானே இருக்கு, அந்த கட்டிடம் கட்டக்கூடியவர்கள், நெருப்பு சார்ந்த தொழில் தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே கடைசி 2 நாட்கள் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல லாபம் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. மனசு கொஞ்சம் சாந்தமா இருக்கும், நிம்மதியா இருக்கும், பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. சந்திராசிரமம் இந்த வாரம் இல்லை. சந்திரன் உங்களுக்கு தனாதிபதி, அவர் வளர்பிறை அமைப்புல 11, 12, 1 என்கின்ற அமைப்பில் இருக்கிறாரு. காசு பணம் எல்லாம் நிறைவாக வரக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் எதுவும் வராத யோக வாரமான இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.